எல்லா புகழும் இறைவனுக்கே. தம்பி மறக்காமல் தலைவாசலுக்கு மட்டும் தாய் நிலைக்கு மட்டும் தேக்கு போட்டிருப்பா அப்படின்னு அக்ரிமெண்ட் போடும்போது இன்ஜினியர்கிட்ட நம்ம சொல்லுவோம். ஏன் மெயின் நிலைக்கு மட்டும் டீக் வுட்டு போடுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேக்கு மரத்தை பொறுத்த வரைக்கும் முகப்பு நிலைக்கு மெயின் டோர்னு சொல்லக்கூடிய எதுக்கு பரவலாக எல்லார் வீட்லேயும் நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, மற்ற மரங்களை காட்டிலும் தேக்கு மரம் அப்படிங்கிறது வந்து ஒரு ரேட் ஆஃப் அப்படிங்கிறது காஸ்ட்டில் வைஸில்ங்கிறது கொஞ்சம் அதிகம்தான். என்ன காரணம் அப்படின்னா, மற்ற மரத்துக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மட்டி அடிப்போம். மட்டி அடித்ததுக்கப்புறம் பெயிண்டிங் அடிப்போம். என்ன தான் இது ரெண்டும் பண்ணி வச்சுருந்தாலும் கரையான் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே மற்ற மரத்தையெல்லாம் ஈஸியாக சாப்பிட்ரும். இந்த தேக்கு மரத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரமாக கரையான்லேருந்து அட்டாக் ஆகாது. கரையான் வந்து லைட்டாக அந்த கரிச்சாலுமே உள்ள கூடு மாதிரி ஃபார்மேஷன் ஆகாது. இதில் என்ன ஒன்று ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நேச்சுரலாக தேக்கு மரம் இருக்கோ அதே போல் இன்றைக்கி பார்க்கக்கூடிய காலகட்டத்தினால இருந்தாலும் சரி, அந்த ஒன்ஸ் ஃபிட் பண்ணதுக்கப்புறம் 50 வருஷம் கழித்து அந்த தேக்கு மரத்தை பார்த்தாலும் சரி, அதே மாதிரி தான் அந்த தேக்கு மரம் வந்து இருக்கும். அந்த சீலர் போட்டு வார்னிஷ் அடித்து எவ்ரி 5 இயர்ஸ் அல்லது 7 இயர்ஸ் மெயின்டைன் பண்ணாலே தாராளமாக போதும். அதாவது வெயில் காலத்துலேயும் மழை காலத்துலேயும் மற்ற மரங்கள் வந்து சுருங்கும் விரியும் திறன் வந்து அதிகமாகவே இருக்கும். தேக்கு மரத்தை கம்பேர் பண்ணும்போது அந்த திறன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். தேக்கு மரத்தை பொறுத்த வரைக்கும் பரவலாக வந்து 3 வகையான தேக்குகள் வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருப்போம். இந்த தேக்கு மரத்தை வச்சு தான் கப்பல் கட்டுமானத்தில் முதற்கொண்டும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது பிலிப்பைன்ஸ் தேக்கு வந்து 3வது ரகம், அதை வச்சு இந்த கப்பல் வகைக்குள்ள நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது இது ஒரு பிளான்டேஷனாக பணப்பயிராக எப்படி உற்பத்தி படுத்தலாம் அப்படின்னு சொல்லி 1887ஆம் ஆண்டு நிலாம்பூர் கேரளாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிளான்டேஷன் மாட்டி உற்பத்தி பண்ணி அது மூலமாக வந்து ஃபர்னிச்சர் ஐட்டத்துக்கும் சரி, நிலஜன்னல் உருப்படி இந்த மாதிரி வேலைகளுக்கு வந்து இந்த தேக்கு மரத்தை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. காரைக்குடி ஏரியா செட்டிநாடு பில்டிங்லாம் இன்றைக்கும் பார்த்திங்க அப்படின்னா 100 வருஷத்துக்கு முன்னாடி 150 வருஷத்துக்கு முன்னாடி ஃபிட் பண்ண நிலஜன்னல் உருப்படிலாம் அப்படியே இருக்கும். இன்றைக்கும் அதுக்குண்டான வாண்டட் வந்து அதிகமாகவே இருக்கும். காரணம் என்னென்னா, அது ஃபுல்லாகவே வந்து பர்மான்னு சொல்லக்கூடிய மியான்மர் நாட்டிலேருந்து அந்த காலத்துலேருந்து இம்போர்ட் பண்ணி அதை வந்து செஞ்ச ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டில் கண்ணாடி ரேட்டில் என்ன போய்கிட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, தேக்கு மரம் கண்ணாடி வந்து ஒரு 2000 ரூபா கண்ணாடியிலேருந்து 10,000 ரூபா வரைக்கும் பரவலாக வந்து கண்ணாடி போய்கிட்டு இருக்குது. மரத்தினுடைய தன்மை உண்மை அப்படிங்கிறத பொறுத்து தான். எப்படி ஒரு நல்ல தேக்கை வந்து நம்ம செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தேனு கலரில் வந்து நல்லா இருக்கும், க்ரைன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும், வயிறுமஞ்சு கட்டை அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரு நல்ல ஆசாரியை வச்சும் நல்ல பில்டரை வச்சும் ஒரு தேக்கு மரத்தை பர்ச்சேஸ் பண்ணும்பொழுதும் இன்னும் கூடுதல் தகவல் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. கண் இல்லாமல் பார்த்து அழகாக வாங்கி கொடுத்துருவாங்க, கூடு இல்லாமல் வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த நாட்டு தேக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுடைய தேக்கு வந்து பெரும்பாலும் அதிகமாக வாண்டட் இருக்குது.
பெரும்பாலும் நல்ல தேக்கு எங்கேருந்து கிடைக்கும் ஆரம்ப காலகட்டத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தென்னாசியான்னு சொல்லக்கூடிய மியான்மரு, இந்தோனேஷியா, தாய்லாந்து, பங்களாதேஷ் இந்த மாதிரி ஏரியாவில் வந்து அதிகமாக காரம். இந்த இது வந்து வெப்பமண்டல பகுதியில் தான் வந்து தேக்கு மரம் வந்து வளரும். நாளடைவில் இந்தியாவுடைய நாட்டு மரத்துக்கும் வந்து அதிகமாக வந்து தேக்கு வந்து வாண்டட் இருந்துச்சு. இப்போ ஒரு பணப்பயிராகவே ஆப்பிரிக்கா கண்டத்தில் சவுத் ஆப்பிரிக்கா சுற்றி உள்ள சூடானு, அந்த பெனின்னு இந்த மாதிரி ஏரியாலையும் இதை வந்து உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தான் தேக்கு மரத்துக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு முகப்பு தோற்றத்துக்கு தாய்நிலை கம்பீரமாக இருக்கணும், ஒரு அட்ராக்டிவாக இருக்கணும், மற்றவங்களை காட்டிலும் நம்ம வந்து ஒரு சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத காட்டிலும் அந்த தாய்நிலைக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் வந்து இது கொடுக்குறாங்க. எந்த சைஸ்ல எல்லாம் ஃபிட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜென்ரல் சைஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது 6 இன்ச்சு திக்னஸ்ஸு, 4 இன்ச்சு திக்னஸ்ஸு, அதாவது 6க்கு 4 அப்படின்னு வந்து அந்த திக்னஸ் அளவில் வந்து நம்ம பயன்படுத்தலாம். 5க்கு 4 திக்னஸில் வந்து பயன்படுத்தலாம். நார்மல் நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 5க்கு 3 திக்னஸ்ஸு, 4க்கு 3 திக்னஸ் பயன்படுத்தலாம். சேம் கண்டிஷனில் ஜன்னல் உருப்படிக்கும் சரி, ஜன்னல் தட்டிக்கும் சரி இந்த தேக்கை வந்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா 4க்கு 3 திக்னஸ்லேயே வந்து நம்ம பயன்படுத்தலாம். கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படின்னா ஃபுல் வியூவில் பண்ணும்போது ஒரு 9 இன்ச்சு இன்ட்டு 3 இன்ச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி திக்னஸ்லையும் பயன்படுத்தலாம். இது இன்னொன்று ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் அப்படின்னா கார்பன்ருக்கு இது வந்து வேலை பார்க்கும் திறன் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கும். ஏன்னா ஒரு வெயிட்லெஸ் மெட்டீரியலாக இருக்கும். என்ன தான் காஸ்ட்லி மெட்டீரியலாக இருக்கும்போது மரம் வந்து வெயிட்டாக இருக்குமோ அப்படின்னு வந்து பரவலாக இருக்கும். மற்ற மரத்தில் காட்டிலும் தேக்கு மரத்துக்கு வந்து வெயிட்டு வந்து கொஞ்சம் டென்சிட்டி வந்து வெயிட்டின் திறன் வந்து கொஞ்சம் கம்மி தான். இந்த உலகத்திலே ஸ்பெஷல் தேக்கு மரம் ஒன்று நம்ம நாட்டில் தான் இருக்குது. அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் கேரளா மாநிலத்தில் பாலக்காடு மாவட்டத்தில் இந்த வனவிலங்கு சரணாலயம்னு ஒன்று சொல்லுவோம். குறிப்பாக அதில் இந்த புனி வனவிலங்கு சரணாலயத்தில் ஒரு 465 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள தேக்கு மரம் வந்து இன்றைக்கும் பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு பேரும் ஒன்று வச்சுருக்காங்க. என்ன பேர் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க, கன்னி மரம் அப்படின்னு சொல்லி. வாய்ப்புகள் இருந்தால் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you நண்பர்களே. தொடர்ந்து பயணிப்போம். Kamaal Construction YouTube சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்டு ஷேர் பண்ணுங்கள்.